Om Shakti, Om Adiparasakthi. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு வாரி வழங்கவே ஆதிபராசக்தி இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. அழகான இந்த விடியலில் உனக்கு ஒரு அதிர்ஷ்டமும் வந்து சேரப்போகின்றது. இந்நாளில் நான் உனக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பை தரப்போகின்றேன். அதனை நீ தவறாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கையில் இருந்ததையெல்லாம் இழந்து கடன் பட்டு உன் நட்புகளாலும் உறவுகளாலும் புறக்கணிக்கப்பட்டு இப்பொழுது தனிமரமாய் நின்று கொண்டிருக்கின்றாய். எப்பொழுது எனது துயரங்கள் தீரப்போகின்றது, இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும் என்று உன் மனம் வாடுகின்றது. இதோ இங்கே இருக்கின்றேன், இதோ உன் அருகில் நான் இருக்கின்றேன். நீ உறங்கும் பொழுதும் ஓய்வெடுக்கும் பொழுதும் பலவிதமான பணிகளை மேற்கொள்ளும் போதும் உனது கண்களின் எதிரே உனக்கு முன்பாக நான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். திரும்பும் திசையெல்லாம் நான் உன்னுடன் இருக்கின்றேன். நீ காண்கின்ற ஒவ்வொரு ஜீவராசிகளின் வடிவிலும் நான் உன்னை சூழ்ந்திருக்கின்றேன். ஏன் உன்னுள் இருக்கின்றேன்? நிழலாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய குரல் உன் செவிகளில் கேட்கப் போகின்றது. என் செல்ல பிள்ளையே, எனது அற்புதமான குரல் உன் செவிகளில் கேட்கப் போகின்றது. அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகின்றது. அப்பொழுது நான் உன்னுடன் இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். எனது குரல் மீண்டும் கேட்கும் தருணத்தில் என்னை நீ முழுவதுமாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது எதற்காக பயந்து ஓடுகின்றாய்? எனது பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவுமே இல்லை. நான் உனது நிழலாக இருக்கும் பொழுது கலங்காதே. சில நாட்களாக உன் மனம் போன போக்கில் நீ வாழ்ந்தாய். என் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்தாய். என்னை சரணாகதி அடையாமல் நீ இருந்தாய். நீயாகவே அனைத்தையும் முடிவெடுத்தாய். மற்றவர்களின் அன்பு பேச்சுக்கும் ஆசை வார்த்தைகளுக்கும் ஆறுதலுக்கும் நீ இடம் கொடுத்து விட்டாய். மற்றவர்களுக்காக உன் கையில் இருந்ததை எல்லாமே இழந்து விட்டாய். இப்பொழுதுதான் நீ அதையெல்லாம் யோசித்து பார்த்து கொண்டிருக்கின்றாய். உன் யோசனையால் நீ இளைத்து போனாய். நிம்மதியின்றி இருக்கின்றாய். யாரிடம் என்ன கேட்பது என்று தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாய். என்னை யாராவது காப்பாற்றுவார்களா, என்னை அதிர்ஷ்டம் அழைக்காதா என்று நீ காத்து கொண்டிருக்கின்றாய். கவலைப்படாதே என் செல்லமே, உன்னை அனைத்து துன்பங்களிலிருந்தும் மீட்டு உன் நல் வாழ்க்கைக்கு நான் வழித்துணையாக இருப்பேன். உன் மனைவி பிள்ளைகளுக்கும் உன் குழந்தைகளுக்கும் உனது சொந்த பந்தங்களுக்கும் உன் மனதிற்கும் ஏற்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் எது நடந்ததோ அது அத்தனையும் நடந்து முடிந்துவிட்டது. இனி எதுவும் உன்னை துன்புறுத்தப் போவதில்லை. வாழ்க்கையில் மிக வேகமாக வளர்ந்து நீ வாழப் போகின்றாய். கலங்காதே, அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரப் போகின்றாய். தேவையில்லாமல் மனதில் கற்பனையை வளர்த்து கொள்ளாதே.
என்னை மீறி எதுவும் நடைபெறாது. ஆம், எனது குரல் உனது செவிகளில் கேட்கப் போகின்றது. உனக்கு வேண்டியது அனைத்தையும் நான் வழங்கப் போகின்றேன். காத்திரு என் செல்லமே, நான் இருக்கின்றேன். இத்தனை நாள் நீ கோழையாகவும் தைரியம் இல்லாமலும் இருந்து விட்டாய். அந்த நிலையெல்லாம் நிச்சயமாக மாறும். இதுவரை நடந்தவை எல்லாமே விட்டுவிடு. என் மேல் நம்பிக்கை கொள். இதுவரை நான் எதையும் சாதிக்கவும் இல்லை, இழக்கவும் இல்லை என்று நினைத்துக்கொள். இங்குதான் உன் தொழிலை நீ புதிதாக ஆரம்பிக்கப் போகின்றாய். முதல் முறையாக ஒரு ரூபாயை கூட இனிமேல் தான் நான் சம்பாதிப்பேன் என்பதை மனதில் நிறுத்திக்கொள். நம்பிக்கையோடு எழுந்து நில். உன் காயங்கள் அனைத்தும் மாறும். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். இனி யாரிடமும் நீ கடன் வாங்க மாட்டாய். மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கும் நிலைக்கு நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன். நீ உன் மனதிற்கு பிடித்த தொழிலை இன்றோடு துவங்கு. உன் மனதுக்கு பிடித்த தொழிலை செய்தால் மட்டுமே உன்னால் அதில் வெற்றி பெற முடியும். இத்தனை நாள் நீ செய்த தொழில் உனக்கு விருப்பமில்லை என்றால் அதனை விட்டு விலகிவிடு. உனக்கு என்ன தோன்றுகின்றதோ, உனக்கு என்ன தொழில் செய்ய வேண்டுமோ அந்த தொழிலையே தேர்ந்தெடுத்து செய். இனிமேல் உனக்கு தோல்விகள் என்பது கிடையாது. நிச்சயம் வெற்றி உண்டு. என் ஆசி எப்பொழுதும் உனக்கு உண்டு. நீ உன் தொழிலில் நிச்சயம் வெற்றியடைந்து பிறர் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் நீ உயர்ந்து நிற்கப் போகின்றாய். என் செல்ல பிள்ளையே, ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள். ஒரு வழி அடைத்து விட்டதற்காக நீ கவலை கொள்ளாதே. நீ நினைத்தால் பல வழிகளை உருவாக்கலாம். எல்லை கோடுகள் என்பது வானுக்கு கிடையாது. அந்த வானுக்கு மட்டுமல்ல, மனிதனின் மனதின் சக்திக்கு கூட. உன்னால் வெற்றி பெற முடியவில்லை என்றால் தொடர்ந்து முயற்சி செய். இவ்வுலகில் ஒரு தொழில் மட்டுமல்ல, பல தொழில்கள் இருக்கின்றது. உனக்கு எந்த தொழில் விருப்பமோ அதனை தேர்ந்தெடு. உனது நோக்கம் தெளிவானதாக இருந்தால் உன்னை வழி நடத்த யாருமே தேவையில்லை. உன் நோக்கமே உன்னை சரியான பாதையில் வழி நடத்தி செல்லும். என் செல்வமே, உன் வாழ்வாதாரத்தை கொள்ளையடித்தவர்களும், உன்னை புறம் பேசியவர்களும், உன்னை தூற்றி பேசியவர்களும், உன்னை பிடிக்காதவர்களுக்கும் நீ காட்டும் ஒரே பதில் காலம் பதில் உரைக்கும். நன்றாக இருங்கள் என்று நீ சொல்லிவிட்டு விலகி வந்துவிடு. நீ ஒரு விஷயத்தில் தோல்வியடைந்தால் மாற்ற வேண்டியது வழிகளை தானே தவிர இலக்குகளை அல்ல. நீ உன் இலக்குகளை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். யாருமே சிந்திக்க முடியாத அளவிற்கு உயர்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணமே உன்னை உயர்த்தி காட்டும். உன் நம்பிக்கையும் உழைப்பும் விடாமுயற்சியும் உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகின்றது. வாழ்க்கை அதிர்ஷ்டத்தை தருகின்றதோ இல்லையோ, ஒவ்வொரு நாளும் புதிய அனுபவத்தை தந்துவிடுகின்றது என்று நீ இத்தனை நாள் புலம்பிக் கொண்டிருந்தாய். இதோ அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்துவிட்டது.
இதனை பயன்படுத்தி என் குழந்தை வாழ்வில் ஜெயிக்க வேண்டும். இனி எப்பொழுதும் உனக்கு வெற்றி உண்டு. நான் நிச்சயம் உன்னுடனே இருந்து உன்னை வழிநடத்தி செல்வேன். கவலைப்படாதே. என் அன்பும் அருளும் ஆசிர்வாதமும் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருக்கும். மாபெரும் படைப்புகளை உருவாக்க நல்ல மனநிலைமையும் மட்டும் இருந்தால் போதும். உனக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நான் என்றும் துணை நிற்பேன். நம்பிக்கையோடு நீ உன் கடமைகளை செய். வாழ்க்கையில் நீ சாதனை படைக்கதான் பிறந்தாய். என் குழந்தையே, மகிழ்ச்சியாக இரு. நல்லதே நினைத்தால் உனக்கு அனைத்தும் இனி நல்லதாகவே நடக்கும். யாருக்கும் தீங்கிழைக்காதே, யாரை பற்றியும் புறம் பேசாதே. உன் பணிகளை மட்டும் நீ செய். நான் இருக்கிறேன். நானே என்றும் உனக்கு துணையாயிருப்பேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.